வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட ஒரு பேச்ச பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஏப்ரல் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அவ்வாறு இரு, அதாவது ஜஸ்ட் பி னு ஒரு தலைப்புல பேசியிருக்காரு.
ம்
அதுல வந்து தாமரை மலர ஒரு உருவகமா வச்சு இருத்தல்னா என்னன்னு விளக்கியிருக்காரு. ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது.
ஆமா, அந்த பேச்சை அவர் ஒரு ஜென் கதையோட ஆரம்பிக்கிறாரு. சீமான் அப்படிங்கிற ஒரு ஜென் குரு.
ஓ சரி.
அவர்கிட்ட ஒரு சீடர் கேட்கிறார், தண்ணீருக்கு அடியில தாமரை இருந்தா என்ன ஆகும்? குருவோட பதில், தாமரை மலர்.
தாமரை மலர், அவ்வளவுதானா?
ஆமா. அப்புறம் அந்த சீடர் கேட்கறான், சரி தண்ணியை விட்டு வெளியே வந்த பிறகு? அதுக்கு சீமோன் சொல்றார், தாமரை இலைகள்.
ஓ, தாமரை மலர், தாமரை இலைகள். பார்க்க சிம்பிளா இருக்க, ஆனா இதுக்குள்ள ஏதோ ஆழமான விஷயம் இருக்குன்னு தோணுது. என்ன அர்த்தம் இதுக்கு?
அதுதான் அதுதான் ஓஷோ விளக்க வர்றது. அதாவது நீருக்குள்ள இருந்தாலும் சரி, வெளியே வந்தாலும் சரி, அதோட அடிப்படை தன்மை, அந்த தாமரை தன்மைன்னு சொல்லலாமே, அது மாறவே இல்ல.
தோற்றம் வேணா மாறலாம், மலரா இருக்கலாம், இலையா இருக்கலாம், ஆனா அது தாமரை தான்.
எக்ஸாக்ட்லி. ஓஷோவோட மைய கருத்தே இதுதான். எது இருக்கிறதோ அது எப்போதுமே இருக்கிறது. உண்மை வந்து நிகழ்வுகளோ வடிவங்களோ மாற மாறாது, அது காலத்தால் மாறாதது.
அப்போ நம்ம பாக்குற இந்த தோற்றங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த உண்மைய நம்ம பார்வையே ஒரு தடையா இருக்குமோ? அதை தாண்டி பார்க்கணுமா?
ஆமா, நம்ம பார்வைதான் பல சமயம் தடையா இருக்கு. ஓஷோ இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றாரு, விதை உதாரணம்.
விதை.
ம் ஒரு சின்ன விதைக்குள்ள ஒரு முழு தாமரை மலர், அதோட எல்லா சாத்தியங்களும் அடங்கியிருக்கு. அது நம்ம கண்ணுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அது அங்க இருக்கு.
ஓ, அப்ப அது வெளிப்படும் போதுதான் நாம அதை பாக்குறோம்.
சரிதான். இது வந்து மனுஷங்களுக்கும் பொருந்தும் சொல்றாரு ஓஷோ. ஒவ்வொருத்தரும் உள்ளார்ந்த நிலையில ஏற்கனவே புத்தர் தான்.
என்னது, நாம எல்லாருமே புத்தர் தானா? இது இது கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்கே.
ஆமா, அது ஒரு பெரிய பார்வை. அந்த உண்மை வெளிப்படையா தெரியாம இருக்கலாம், ஆனா அது இருக்கு. நீங்க எதையும் உருவாக்க தேவையில்லை, நீங்க ஏற்கனவே அதுவாதான் இருக்கீங்கன்னு சொல்றார்.
ஆனா அப்போ போதி தர்மர் மாதிரி ஞானிகள் எல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னதா சொல்றாங்களே, அது ஏன்?
ஓஷோ சொல்றது என்னன்னா, அவங்க ஒரு கண்ணாடி மாதிரி ஆயிடுறாங்க. கண்ணாடி வந்து எல்லாத்தையும் அப்படியே பிரதிபலிக்கும், ஆனா அதுவா மாறாது.
கண்ணாடி காலியா இருக்கும்.
அதேதான் சூன்யம். அந்த வெறுமை தான் எல்லாவற்றோட அடிப்படைங்கிறது அவர் கருத்து. எல்லாமே அதிலிருந்து தான் வருது, அதுலயே மறுபடியும் கலந்துடுது. இத வந்து ஆழ்ந்த தியானத்துல உணர முடியும்னு சொல்றார்.
ம் இந்த பேச்சுல மனிஷான்னு ஒருத்தங்க சில கேள்விகள் கேட்டாங்க இல்லையா? அதுல ஒண்ணு, தாமரையோட உண்மை எப்போ தொடங்குதுன்னு கேட்டாங்க.
ஆமா, அதுக்கு ஓஷோவோட பதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அது எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் தாமரை தாங்கிறாரு. நீங்க தூங்கும் போதும் நீங்க தான், முழிச்சிருக்கும் போதும் நீங்க தான்.
இன்னொரு கேள்வி, இது ரொம்ப முக்கியம்னு தோணுச்சு. நாம புத்தர் ஆகிறது தவிர்க்க முடியாததுன்னா அப்ப நம்ம பொறுப்பு என்ன? நாம என்னதான் செய்யணும்?
இங்கதான் ஒரு ட்விஸ்ட். ஓஷோ என்ன சொல்றாருன்னா, பொறுப்புங்கிற வார்த்தையே ஒரு சுமைங்கிறாரு. நீங்க எதுவும் செய்ய தேவையில்லை.
என்னது, செய்ய தேவையில்லையா?
ஆமா, எல்லாம் தானா நடக்கும். அமைதியா, பயம் இல்லாம, எந்தவித விருப்பமும் இல்லாம காத்திருங்கன்னு சொல்றார். நம்மோட நார்மல் லைஃப்க்கு இது எக்தம் ஆப்போசிட்டா இருக்குல்ல?
ஆமா, நிச்சயமா. அப்போ சீடரா இருக்க என்ன தகுதி வேணும்னு ஒரு கேள்வி வந்ததே.
அதுக்கு அவர் சொன்ன பதில் இன்னும் ஆச்சரியம். எந்த தகுதியும் தேவையில்லைங்கிறார்.
தகுதியே தேவையில்லையா?
ம் ஒரு திறந்த மனசு, நம்பிக்கை நிறைஞ்ச உள்ளம், அது போதும். உங்களை நீங்க நம்புங்க, உங்க உள்ளத்தை நேசிங்க, அது போதும்னு சொல்றார்.
சரி, இந்த எதுவும் செய்ய தேவையில்ல, காத்திருங்கள் அப்படிங்கறதெல்லாம் கேக்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப சீரியஸா இறுக்கமா இருக்குமோன்னு தோணும். ஆனா ஓஷோ அப்படி சொல்லலையே.
இல்லவே இல்ல. அவர் சொல்ற அமைதிங்கிறது இறுக்கமான அமைதி கிடையாது. அது ஒரு புன்னகையோட, ஒரு கொண்டாட்டத்தோட, ஒரு நடனத்தோட இருக்கணுங்கிறாரு. அதனாலதான் அவர் பேச்சுல நிறைய ஜோக்ஸ் சொல்றாரு. அந்த விளையாட்டுத்தனம், அந்த இலகுவான தன்மை ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறார்.
ஆக மொத்தத்துல அவர் சொல்ல வர்றது அவ்வான இரு, Just Be. நீங்க தேடுற அந்த முழுமை, அந்த புத்த நிலை, அது உங்களுக்குள்ளேயே தான் இருக்கு. அது எப்பவுமே அங்கதான் இருக்கு.
ஆமா, வெளியில தேடுறதை விட்டுட்டு உள்ள கவனிங்கன்னு சொல்றாரு. உண்மை அங்கதான் இருக்கு.
சரி, இந்த சிந்தனைகளை நாம கேட்டுட்டோம். கேக்குறவங்களுக்காக ஒரு இறுதி கேள்வி யோசிக்கலாமா?
சொல்லுங்க.
ஓஷோ சொல்ற மாதிரி எதுவும் செய்ய தேவையில்ல, சும்மா காத்திருங்க அப்படிங்கிற இந்த ஐடியா நம்ம அன்றாட வாழ்க்கையில இலக்குகளை அடைய நம்ம போடுற முயற்சிகளோட எப்படி பொருந்தும்? நீங்களே யோசிச்சு பாருங்க.
ஆமா, இல்லனா இந்த முயற்சிங்கிறதே அந்த உண்மையை உணர்றதுக்கு ஒரு தடையா இருக்குமா? இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.